ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க சொந்தங்களே. நேற்று நகர மீனை சமைச்சு வீடியோ பதிவு பண்ணியிருப்போம். நேற்று உள்ள மீனே நம்மளுக்கு மிச்சமான மீனுங்க. அதில் ஒரு பத்து மீன் எடுத்து சுத்தம் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். இப்போ அந்த நகர மீன் எடுத்தால் மீன் குழம்பு வச்சு காலை சாப்பாடுக்கு மாவு வாங்கியிருக்கோம். இட்லியை வச்சு குடும்பத்தோட சாப்பிட போகிறோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மாதிரியே தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, கருவாடு தேவைப்பட்டாலும் சரி, மீன் கடையில் வச்சு மீன் தேவைப்பட்டாலும் சரி, இந்த வீடியோக்குள்ளே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. சொந்தங்களை, கடையில எல்லாம் தோசை மாவு வாங்கி இட்லியோ தோசையை சுட்டு வீடியோ பதிவு பண்ணியில ஒரு சில சொந்தங்கள் வந்து கமெண்ட்ல கேட்கிங்க, உங்கள் பகுதியில் மாவு நல்லா இருக்குமான்னு. இதில் குறை சொல்றதுக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. இதில் வந்து பெருசாக வியாபாரம் கிடையாது. உங்கள் மாவு விற்கிறதுனால அன்றாட செலவு தான் ஏதாவது வீட்டுக்கு ஓடும். அனுபவம் உள்ளவங்கன்னா அரிசி கரெக்டாக போடுவாங்க, இட்லியோ தோசையோ பூக்கணக்காகணும். ஒரு சில பேர் வந்து கவனக்குறைவுனால கூட குறைய போடுறதுனால இட்லியும் தோசையும் கொஞ்சம் கல்தன்மையாக வரும். கல்தன்மையாக வந்தாலும் பூத்தன்மையாக வந்தாலும் வாய்க்குள்ள வச்சு சாப்பிட தானே போகிறோம், கீழே போடுறது இல்லையில. இதே அவங்க மாவு போடுறதுனால தான் நம்ம இருந்த இடத்துல தோசையும் இட்லியும் சுட்டு திங்க. இல்லைன்னா ஆட்டோர்லையும் கிரைண்டர்லையும் போட்டு ஆட்டிக்கிட்டு கிடக்கணும். இப்போ நம்ம இட்லி அவிச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி மீன் குழம்பு வைக்க சட்டி அடுப்பில் வைப்பாங்க. எண்ணெய் சூடாக இருக்குங்க, வெந்தயம் போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். தேவையான கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். நல்லா வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வரட்டுங்க. சொன்னாங்க வெங்காயம் பச்சை மிளகா வதங்கி வந்துருச்சு. வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. சொன்னாங்களே வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்குருவோங்க. சொன்னாங்களே இந்த மசாலாயோடைய கரைச்சி வச்சு முந்நூறு கிராம் புளியும் சேர்த்துக்கிறோங்க.
சொந்தங்களே குழம்பு கொதிச்சு வரட்டும், நம்ம மீனை வச்சு போட்டுக்கிறோம். சொந்தங்களே நம்மளுக்கு இன்னைக்கு மீன் குழம்பு வந்து தேங்காய் இல்லாம தான் ரெடி பண்ணியிருக்கோம். குழம்பு நம்மளுக்கு கொதிச்சு வந்துருச்சு. நம்ம மீனை போட்டுக்கிறோங்க.
வீட்டில் ஒரு பாட்டு
குழம்புக்கு தகுந்தவாறு உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிட்டுங்க, இறக்கி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம இட்லி வைக்கிறக்காண்டி தண்ணி அடுப்பில் போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு இட்லி அவிஞ்சிருச்சுங்க, எடுத்துருவோம்.
அடுத்து இது நான் இந்த இந்த ஆட்டு இது யாரு? இந்த பொம்மை இந்த இந்த பொம்மை கேள்பா வா. இந்த குச்சிக்க பொம்மை என்ன வா. ம் நல்லா ஒரு இடையில வா. இந்த பொம்மை இடையில வா. நான் கச்சி வச்சா தீயா கச்சி இருக்கா இல்லையா? கொடுத்து கொடுத்துருவாங்க. இப்போ பொம்மைக்கு எனக்கு இந்த கலரே பச்சை கலர். நான் எல்லா கலருமே வச்சேன்.
ஆனால் ஊதா கலர் இருக்கு, என்கிட்ட இல்லை. ஏன்னா
சொந்தங்களே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலுக்கு வெள்ளனி எந்திரிச்சு சுட சுட இட்லி அவிச்சு மீன் குழம்பு வச்சு தேங்காய் சட்னி வச்சு குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமாம்மா? சாப்பிடலாமா தான். எங்கள் அகானாக்கு தான் ஃபர்ஸ்ட்டு குழம்பு ஊற்றவா? அகானா ஆனா மீன் வைக்கவா? மீன் அக்குமா மீன்
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல். காலையில் வெள்ளனே எந்திரிச்சு சுட சுட இட்லி அவிச்சு டேஸ்டான ஒரு மீன் குழம்பு வச்சு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தேங்காய் சட்னி வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னத்த சாப்பிடுமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்கத்தா. உங்களுக்கு வேணாமா சட்னி? ஏன்தா தக்காளி சட்னினா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க தேங்காய் சட்னி மட்டும் தான் வச்சிருக்காங்க மீன் குழம்பு வச்சதுனால. அக்குமா சாப்பிடுமா? என்னத்தா மீன் மட்டும் தான் போகுது. தின்ன ரெண்டு மீனுக்கு ஒரு லோட்டா தண்ணியும் குடிச்சிட்டாங்க போல. சட்டவுலாம் தொப்பு தொப்புன்னு ஆயிட்டு.
அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. சுட சுட இட்லியை வச்சு குழம்பு வச்சு தேங்காய் சட்னி வச்சு கலந்து சாப்பிட்றது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றது கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே. எப்படி இருக்கு? சாப்பிடுங்கம்மா.
எப்படித்தான் இருக்கு? எம்மையா இருக்கா? எல்லாருமே மீன் தான் திங்கிறிய.
மீன் குழம்பு மீன் சோறு.
இட்லி அள்ளி தின்னுங்கத்தா. அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு சொன்னாங்களே. இந்த நகர மீனை பத்தி எவ்வளோ சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட. நகர மீன் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கக்கூடிய மீன். நேற்று நகர மீன் தான், இன்னைக்கு நகர மீன் தான். வேற லெவல்ல இருக்கு சொன்னாங்களே.
மீன் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். நான் நகர மீன் சாப்பிட்ருக்கேன்னு சொந்தங்களே, ஆனால் தனித்துவமாக சாப்பிட்டதுல இன்னைக்கும் நேற்று அன்னைக்கு சாப்பிட்டதுல தான் நான் அப்படி உணர்ந்தேன், நகர மீன் தனி நகரம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு அப்படின்னு. எல்லா மீனையும் கலப்படமாக சாப்பிடும்போது ஒன்றும் தெரியாது போல, தனி நகரையா சாப்பிடும் போது தான் டேஸ்ட் தெரியும் போல.
சட்னி ஊத்துங்க, கொஞ்சம் சட்னி ஊத்துங்க.
அவங்க மீன் குழம்பு வச்சிருந்தாலும் வந்து இந்த இட்லி தோசைக்கு வந்து நான் தேங்காய் சட்னி இல்லாமல் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்களே.
கொண்டாங்க, ரெண்டையும் கலந்து சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு. இன்னைக்கு நம்ம காலையிலே எழுந்திரிச்சு இட்லி வச்சு குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்து கமாண்டில் சொல்லுங்க சொன்னாங்களே.
எனக்கு
என்னத்தா என்ன செய்து?
ம் எரிக்கும் தண்ணி
ம் எரிக்குன்னு சொல்லுவாங்க, ஆனா விட மாட்டாங்க, சுத்தி சுத்தி தின்னுக்கிட்டே தான் இருப்பாங்க.
எல்லாரும்
அவங்க தீயாவு கணக்கா
அப்ப இல்ல எப்படி கொடுக்கணும்னா அவளுக்கு வெறும் இட்லியை வச்சு உள்ளக்கருக்கு வெள்ளை மீன் வச்சு கொடுக்கணும்.
ம் எப்படி கொடுத்தாலுமே மாமா, நீ வெறும் சோறை கொடுத்தாலுமே உரைக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா உரைக்குன்னு சொல்லுவா, திங்க மாட்டேன்னு சொல்ல மாட்டான். அங்க பாரு, தின்னுட்டு தின்னுட்டு அந்த உசுப்பு உம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஊ அப்படின்னு சொல்லுவாங்க. தீயா மாதிரி அச்சுமுச்சும். தீயாவும் இப்படி இந்த வேலை தான் பண்ணுவா, உசு உசுன்னு சொல்லி தின்னுக்கிட்டே தான் இருப்பா.
அது தூங்கிடுவா.
அதே மாதிரிதான் அவங்களுமே உசு உசுன்னு தான் கேட்கும், தின்னுக்கிட்டே இருப்பாங்க. உரைக்குன்னு சொல்லி ஒதுக்க மாட்டாங்க. ஆ எதுவுமே கண்டுக்கிறாதே, கண்டுக்கிறாம இருந்தா அவ வாட்டில தின்னுட்டு ஒதுங்கிடுவான்.
புளிஞ்சு புளிஞ்சு திங்கிறாங்க அழகா.
நீங்க அள்ளி சாப்பிடுங்க தாய் நங்குங்களா. காலை சாப்பாடு நம்ம சொல்றோம், மணி எத்தனைன்னு தெரியுமா? எத்தனைத்தா?
பன்னெண்டு மணி இருக்குமா? இருக்கும். காலை சாப்பாடு எடுத்தா மதியம் ஆயிருது, மதிய சாப்பாட்டுன்னு வீடியோ எடுத்தா சாயங்காலம் ஆயிருது. ரெண்டாம் கட்டமாக தான் சாப்பிட்றோம்.
இதான் ஒவ்வொரு வீடியோ பதிவு எடுக்கும்போது, வீடியோ பதிவுன்னு சொல்றது வந்து சும்மாலாம் கிடைக்காது. வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் வீடியோ, பதினஞ்சு நிமிஷம் வீடியோ, இருபது நிமிஷம் வீடியோவா தெரியும். ஒவ்வொரு கண்டென்ட் கிரியேட்டருமே வீடியோ பண்றதுக்கு சிரமம் தான் படுறாங்க. சிரமப்படாம இந்த இடத்துல வரல. சிரமப்பட்டு நம்ம வீடியோ பண்ணி மக்களுக்கு பப்ளிசிட்டி பண்றதுனாலதான் நம்மளை எங்களை வச்சுதான் யூடியூப் தரப்புலேயே பணம் சம்பாதிக்காங்க. நாங்க கண்டென்ட் கொடுக்கறதுனாலதான் அந்த கண்டென்ட்ல விளம்பரத்தை கொடுத்து உங்களை பார்க்க வச்சு இதுல யார் அதிகமா சம்பாதிக்கா அது உங்களுக்கே தெரியும். ஆனா நிறைய பேர் பொறாமப்படுறாங்கங்க இந்த ஒரு விஷயத்துல.
இருந்த இடத்துலயே வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு சொல்றாங்க.
இருந்த இடத்துல எதுவுமே கிடைக்காது சொன்னாங்களே. இன்னைக்கு பிச்சைக்காரன் கூட நாலு இடத்துல போய் அலைஞ்சு பிச்சை எடுத்தாதான் அவனுக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கான காசே கிடைக்கும். உட்கார்ந்த இடத்துல அவனுக்கு பிச்சை எடுத்தான்னா அந்த ஒரு வேளை சாப்பாடு கிடைக்காது, ஒரு டீ தான் குடிக்கலாம். அது நிறைய பேருக்கு தெரியற மாதிரி இல்லை. எல்லாத்துலயுமே கஷ்டங்கள் இருக்கு, கஷ்டங்கள் இல்லாம எதுவுமே கிடையாது. ஆனா நிறைய பேர் அதை உணர்றதே கிடையாது.
சட்னியோட மீன் இது குழம்போட மீன் குழம்பு சாப்பிட்றது அது ஒரு டேஸ்டாக தான் இருக்கு.
இப்போம்லாம் வந்து நிறைய சொந்தங்கள் புதுசா சேனல் ஆரம்பிக்கக்கூடிய நிறைய சொந்தங்கள் வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா எனக்கு அது தெரியல, இதை சொல்லித்தாங்க, ஆனா இது தெரியல, எனக்கு இது சொல்லித்தாங்க.
என் கணவர் உழைக்கிறது என் குடும்பத்துக்கே பத்த மாட்டேங்குது. சரி, நான் கிடைக்கிற கேப்பில் வந்து என்னால் முடிஞ்சதை நான் சமைச்சு அதை ஒரு வீடியோ பண்ணால் அது மூலமாக இன்கம் வந்தால் என் குடும்பத்தை ஒரு லெவலுக்கு கொண்டு போகலாம்ல இப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் யோசிக்கிறாங்க. சொன்னாங்களே, எனக்கு கடலுக்கு போக தெரியாமல் இந்த இடத்துல உட்காரல. நான் கடலுக்கு போய்கிட்டே மீன் வியாபாரங்கள் பண்ணினேன். அதனாலதான் இன்னைக்கு நான் கரையே இருக்கிறேன். கடலுக்கு போக தெரியாம இல்லை. பத்தொன்பது வருஷமா நான் கூலிக்கு கடலுக்கு போனவன் ஏன் இப்ப கடலுக்கு போகல? என்னுடைய உடல்நல சரியில்லாம இருக்கு, எனக்குன்னு குடும்பம் இருக்கு, மூணு பிள்ளைகள் இருக்காங்க. நான் இருந்தா தான் என் குடும்பத்தை நான் பார்க்க முடியும். நான் உயிரோட இருக்கும் போதே பார்த்துருக்க யாருமே இல்லை. அப்ப நான் இல்லாத காலங்களே என் பிள்ளைகளை பார்த்துருக்க யார் இருக்கா? அப்ப அதுக்கு தகுந்தவாறு என் உடல்நிலையை நான் தான் சேஃப்டி பண்ணணும். வீடியோ பார்க்குற நீங்க சேஃப்டி பண்ண முடியாது. நீங்க சொல்லிட்டு போயிருவீங்க, அங்கிட்டு போய் உழைக்க வேண்டியது இங்கிட்டு போய் உழைக்க வேண்டியது. நான் உயிரோட இருந்தா தான் சொன்னாங்களே என் குடும்பத்தை பார்க்க முடியும். என் உடல்நிலை சரியில்லாம இருக்கு, பொறுப்பான வேலைகள் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி தான் நான் கடத்தொழிலை விட்டு ஒதுங்கி மீன் வியாபாரம் பார்க்குறேன். கிடைக்கிற நேரத்துல யூடியூப்ல வீடியோ பண்றேன். ஒரு சில பேருக்கு என்னால முடிஞ்சதை வந்து விளம்பரம் பண்ணி கொடுக்குறேன். உணருங்க சொந்தங்களே, ஒருத்தவங்களை பேசும்போது அவங்கள பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு விஷயத்த பேசணும். ஆனா பொழுதுபோக்குக்காக வீடியோ பார்க்க வந்துக்கிட்டு என்னென்னவோ எங்களுடைய பர்சனலுக்குள்ள வாரீங்க, என்னென்னமோ கேக்குறீங்க, என்னென்னவோ மாதிரி பேசுறீங்க. இதுல உங்களுக்கு என்ன லாபம் இருக்குது? ஒரு துளி அளவு கூட கிடையாது. எங்களை வச்சு உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க பார்ப்போம். ஏ ஒரு சில பேர்லாம் வந்து நல்லவங்க மாதிரி கால் பண்றாங்க. ஆனா ஒரு சில ஆதங்கமான ஒரு சில சொல்களை வாங்கிட்டு அதை என்னட்டே வந்து மிரட்டுறாங்க. இதுல என்ன பழக்கம்? இப்போ ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு, ஒரு சேனலுக்கு இன்னொரு சேனலுக்கு சண்டை இழுத்து விடுற மாதிரி. என் குடும்பமா யாரோடையும் ஒட்டாமையும் யாரோடையும் சேராம என் குடும்பமா தனித்துவமா எங்கனால முடிஞ்சத சினி, என் மூன்று பிள்ளைங்க, நான் எல்லோரும் சேர்ந்து ஒரு வீடியோ கிரியேட் பண்றோம். பட்னியும் பசியுமா கடந்து அதோடைய வழி வந்து நான் சொல்லும் போது கூட நீங்க உணர முடியாது. என் வீட்டுல வந்து பார்த்தா தான் அதை உணர முடியும். உணராத அளவுக்கு நிறைய பேர் பேசுறீங்க, என்னைக்கு அதை திருந்த போறீங்கன்னு தெரியாது. ஆனா இந்த உலகத்தை பொறுத்தவரைய யாரையும் நம்மளால திருத்த முடியாது. நம்ம தான் அவங்களுக்கு தகுந்தவாறு மாறிக்கிறணும். இதுதான் நூறு சதவீதம் உண்மை. நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் புரியறவங்களுக்கு மட்டும்தான் புரியும், எல்லாருக்கும்லாம் புரியவே செய்யாது. அவங்க சூழ்நிலை தகுந்தவாறு நம்ம மாறிக்கிறணும், அவ்வளவுதான். இதை மட்டும்தான் தெரியுது, ஆனாலும் மாற முடியல. என்னத்தா நீங்க ஏதாவது சொல்றோம்னா சொல்லுங்க.
என்ன?
உலகமே அப்படித்தான் மச்சான்.
ஆ, கிள்ளி எடுக்கிறானே.
சாப்பிட்டா முடிச்சுட்டாங்க.
அவ்வளோதான், உலகமே அப்படித்தான். எலும்புலாத நாக்கு, அங்கிட்டும் பேசு இங்கிட்டும் பேசுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு போக வேண்டியதான்.
என்னம்மா என்ன செய்யறா?
ஆனால் சோசியல் மீடியாவே அப்படியே தான் இருக்கு.
அக்கே நீ தேவையில்லாம அவளை மட்டுமே இது பண்ணிக்கிட்டு இருக்க, கொல்ல போற அப்பா.
ஓ.
கோவத்துல ஏண்டி தங்கம், ஏண்டி தங்கம், ஏண்டி?
அந்த புள்ளைய அன்னைக்கும் போட்டு நசுக்கி எடுத்து கடிச்சு கடிச்சுலாம் வைக்கிறாய் அந்த புள்ளைய. சரி ஒண்ணும் இல்ல, அப்பா தானப்பா, வாங்க என் பெத்தார், வாங்க என் தங்கம். சரி ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை, அக்கா தான் நம்ம மூத்த அக்கா.
சரி சாப்பிடு,
தீயாவும் அடிக்கிறா, நீனும் அடிக்கிறா, அந்த புள்ள என்ன செய்யும்?
சரி விடு.
நேத்து பாத்தியா வீடியோல அப்படியே பிடிச்சிக்க நொல்லி எடுக்கிறா. காலையில பாக்குற அவ தலைய போய் கடிச்சு வைக்கிறா.
சரிடி சரிடி சாப்பிடுங்கடி. ஏண்டி அப்பா பேசிட்டாளா? சரி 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 சாப்பிடு சாப்பிடு
நம்ம அக்காவை நம்ம தான்மா பார்க்கணும், விட்டு கொடுக்க கூடாதுமா.
சாப்பிடு.
தீயால ரொம்ப பேசுறாயே, மொட்டை மொட்டைன்னு இவளே கேட்கிறா. அப்ப அடுத்தவ கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்?
இப்படி கேட்கக்கூடாதுண்ணா.
நம்ம அக்கா உங்களுக்கு தாய் மாதிரி அவ வளர்ந்துட்டான்னா
நல்லா அவதான் மூத்த வீட்டுக்கு உங்களை அவ தான் பார்க்க போறா. சார் எப்படிம்மா இருக்கு இட்லி? சொல்லவே மாட்டேங்கிய, ஒரே சூப்பரா இருக்கு, டேஸ்டா இருக்கும்னு சொல்றிய.
கிராக்கு
நீனே அதைத்தானே சொல்ற.
அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு சொந்தங்களே இட்லி.
ஆஹ் நிஸ்மா கேளு, நீனே அதைத்தானே சொல்ற.
நான் தானே ரெடி பண்றேன், அப்ப நீங்க தான் சாப்பிட்டு என்னை புகழணும்.
ம் ம் ம்
சும்மா வீடியோ பார்க்குற சொந்தங்களே வந்து அவ்வளோ அழகா இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்றாங்க.
சாப்பிடுங்கப்பா.
அப்ப கூட இருந்து சாப்பிட்றவங்க எங்களை அப்படி கெத்தா சொல்ல வேண்டாமா?
நம்ம சமையல் எப்படி இருக்குன்னு சொல்றது நம்ம சொந்தங்களுக்கே தெரியும். சிம்பிளா எளிமையா இருக்கிறத வச்சு நாங்க சமைச்சாலும் எவ்வளவு ஒரு டேஸ்டா சாப்பிடும் அப்படின்னு சொல்றது உங்க எல்லாருக்குமே தெரியும் சொந்தங்களே.
லேட்டாக சாப்பிட்டாலும் லேட்டஸ்டா சாப்பிட்றோம்.
அழுவ பாத்தியா?
சொந்தங்கள் வரும்போது உங்களுக்கு நகரம் இல்லை தான் நம்ம ஊர் ஸ்டைலில் குழம்ப கூட்டி ரெடி பண்ணி கொடுக்கணும்.
இந்தா இந்தா
ஆனா இன்னைக்கு தேங்காய் இல்லாம தான் குழம்பு வச்சிருக்கோம்.
கொஞ்சம்
என்ன மச்சான்?
எவ்வளோ கட்டியா இருந்துச்சு பார்த்தீங்களா?
இந்தா.
நம்ம கையில தான் இருக்கு எல்லாமே. கடல்ல இப்படித்தான் சமைப்போம் சொந்தங்களே, தேங்காய் இல்லாம. ஆனா என்ன, நம்ம தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே தனித்துவமா போடுறோம்ல, கடல் மேல மொத்தமா போட்டு வதக்கிட்டுருவோம். இதுக்கெல்லாம் டயம் இருக்காது. ஒரு சில நேரங்கள்ல ஒரு குழம்பு ரெண்டு குழம்புக்கு தான் நம்ம சாமான் காணும் கடலுக்கு வாங்கிட்டு போகும்போது. மற்ற குழம்புலாம் நைட்டு குழம்புலாம் எப்படி இருக்கும்? மசாலா புளி அவ்வளவுதான், மீன், இதுதான் குழம்பே. ஒரு வேளை ரெண்டு வேளை மட்டும் தான் தாளிச்சு ரெடி பண்ணுவோம்.
அப்பா
சோ
அப்பா நீங்க கடலுக்கு கடலுக்கு போகணும்னா என்ன சமைச்சு சாப்பிடுவீங்க?
அப்பா மீன் குழம்பு வைப்போம்.
மீன் குழம்பு மீன் குழம்பு மீன் குழம்பு பழைய கஞ்சி,
கடலுக்கு முத முத ஓடும்போது புளி குழம்பு வைப்போம்.
ஆ
புளி குழம்பு வச்சு முட்டை வாங்கிட்டு வருவாங்க.
ஆ கடை எங்க இருக்குது?
ஆளுக்கு ஒரு முட்டையை அவிச்சு திம்போம். கடையில இருந்து வாங்கிட்டு தான் போவோம். கடல் மேல கடை இருக்காது.
ம்
கடையில இருந்து வாங்கிட்டு நாங்க கடலுக்கு போவோம்.
ரேஷன் சாமான் எல்லாமே ஏத்திட்டு போயிருவாங்க.
ஆமா, அரிசி குழம்புக்கு தேவையான எல்லா சாமானும்
என்ன
அப்படியே போகும்போதே வாங்கிட்டு போயிருவீங்களா?
வாங்கிட்டு போவோம். ஆமா, போகும்போதே வாங்கிட்டு போய் கடல் மேல சமைச்சு திம்போம்.
காப்பி காப்பி போடுறதுக்கு சீனியும் தூள் வாங்கிட்டு போவாங்க. அமுல் மா டின்னு வாங்கிட்டு வச்சுக்கிருவாங்க. காப்பியை போட்டு குடிச்சுக்கிருவாங்க. அதான் வேலை கடல்.
அங்கேயும் கேஸ் அடுப்பு தான் கடல் மேலையும். ஆரம்பத்துலதான் ஸ்டவ் போட்டு அடைச்சிட்டு கிடக்காது. இப்ப அங்க அங்கேயும்
சொந்த சொந்தங்கள்ட்ட பேசிக்கிட்டே இட்லியே சாப்பிட்டாச்சு.
எப்படி ஏறுவியா அப்பா?
நான் எப்பவுமே சாப்பிட்டதுல முழுசா இன்னைக்கு தான்
அப்ப போட்ல எப்படி ஏறுவியா?
என்னம்மா
சாப்பிட்ருக்கேன்.
போட்ல எப்படி ஏறுவியா?
போட்டு வந்து விளங்க கிடக்கும். நம்ம கரையில இருந்து சின்ன படகுல போவோம், அங்க பாரு ரியாக்ஷனை. ஆனா வைக்க மாட்டுக்காகத்தா
சாப்பிட்டுட்டா ஒரு இட்லி சாப்பிட்டு முடிக்க போறான். இந்தா
நேற்று நாள் பரவாயில்ல, எல்லாத்தையும் சாப்பிட்டாளே.
இப்பதான் சாப்பிட்டா அது மீனை புள்ள தின்னுட்டா.
வாய்க்கு வாய்க்கு விளங்குற சாப்பாடு மீன் நண்டு இதுக்கு தான் சாப்பிடுவாவ.
அவ எந்திக்காம சாப்பிட்டுட்டாலே அது சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
இது கறி கறி
ம் உரைக்குதாக்கே. ம்
நீ கறி சாப்பிட்டாலே தூங்கிடுவ. எரிப்புக்கு
கறி சாப்பிட்டா தூங்க மாட்டாங்க. கருவாட்டு குழம்பு ரசம் புளி இதுகளுக்கு தான் தூங்குவாங்க.
கருவாடு
கறிக்கு தானே எரிப்புக்கு தூங்குவா.
எரிப்புக்கு தூங்க மாட்டா அவ, நடிப்புக்கு தூங்குவா.
வாய்க்கு விளங்காத சாப்பாடு தூங்குவா.
இப்ப அதெல்லாம் பண்றது இல்லையே. அதெல்லாம் அப்ப பண்ணது, இப்ப பண்றது இல்லை. இப்ப பள்ளிக்கூடம் போயிட்டாங்க, சனி ஞாயிறு தானே இருக்கிய. நம்ம சொன்னாலும் சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
இப்படி பேசிக்கிட்டே இருக்கோமோ சொந்தங்களே.
பேசிக்கிட்டே இருப்போம் பேசிக்கிட்டே இருப்போம்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் காலை சாப்பாடு இட்லியை வச்சு குழம்பு வச்சு தேங்காய் சட்னி வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
சாப்பிட்றீங்களா?
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சொந்தங்களே. லைவ்ல வந்து நாங்க முழுமையா சாப்பிட்டதெல்லாம் கிடையாது. உங்கள்கிட்ட பே சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லிட்டு வீடியோ முடிச்சிருவோம். ஆனா இன்னைக்கு நாங்க பேசிக்கிட்டு உங்கள்கிட்ட சாப்பிட்டுட்டோம் சொந்தங்களே. சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் அடுத்தது என்ன சொல்லணும் எனக்கே மறந்துட்டேன்.
நம்ம வீடியோக்களை மீன் நம்ம
நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மறந்துட்டேன்.
நான் ஒரு மீனவனா
இல்ல சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வரமாட்டுக்கு சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
சொந்தங்களே.
மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பிடிச்ச சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன்.
உங்களுக்கு
இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் தொடர்ந்து ஏறிய பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
பேசி பேசி உங்களுக்கே மறந்து போச்சு.
நம்மளுக்கே மறந்து
இது வீடியோன்னு சொல்றதுக்கு லைவ் உண்மையே சொல்லிட்டாங்க வீடியோ பதிவுல.
டாடா
டாடா.
டாடா சொல்லுங்க தா.
பாய்.
பிளேன் கிஸ் கொடுங்க. ஆத்தாடி என் தங்க புள்ள.